வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொளி ஒன்று தான். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. ஏன்னா இன்றைக்கு வெள்ளிக்கிழமை வந்து நாங்கள் என்ன சமைக்க போகிறோம்?
இன்றைக்கு வந்து நாங்கள் பாவக்காய் பால் கறி தான் வைக்க போகிறோம்.
ம்
அன்றைக்கு வந்து சமைச்சிருந்த நாங்கள் உண்மையிலுமே அதை வந்து சமைக்கிறதை எடுக்க இல்லாமல் போயிட்டுது. இன்றைக்கு வந்து அதை நாங்கள் வந்து என்ன மாதிரி சுவையாக வைக்கலாம்.
ம்
பாவக்காண்டாலே சில பேருக்கு சாப்பிட்ற இல்லை, கசக்கும் அப்படின்னு சொல்லி. அந்த கசப்பு இல்லாமலுக்கு என்ன மாதிரி அதை சுவையாக இலகுவாக வைக்கலாமன்றது தான் செய்து காட்ட போகிறேன்.
அதோட வந்து வெள்ளைக்கறி. ஏன்னா
வெள்ளைக்கறியோ நிறைய பேர் வந்து குழம்பு கறி வச்சு கொள்ளுவினோம்.
ம்
நாங்கள் இன்றைக்கு வந்து அது ஒரு பால் கறி, அதாவது வெள்ளைக்கறின்னு சொல்லுவோம், அதை தான் செய்து காட்ட போகிறோம்.
அப்படியே தொடர்ந்து காணொலியை பாருங்கள்.
நாங்கள் பாவக்காய் பால் கறி செய்ய தொடங்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இது கூடி போச்சு பாவக்காய், ஏன்னா நிறைய பாவக்காய்.
ம்
அதில் வந்து நாங்கள் ஒன்றை வந்து சமைப்போம், மற்ற ரெண்டையும் நாளைக்கு நாளண்டைக்கு பார்த்து சமைக்கலாம். இதே பெரிய பாவக்காய் தான். ஏன்னா இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு பாவக்காயெல்லாம் வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது.
அதுதான் என்ன
ஏன்னா
சில காலத்தில் வந்து பாவக்காய் ஒட்டிடாமல் இருக்காது.
ஒரு இடம் இருக்காது, சரியான விலையாகவும் இருக்கும். ஆனால் பாவக்காய் வந்து உண்மையிலுமே சுகருக்கு வந்து தேடி விரும்பி சாப்பிடுவோம். சுகர் இல்லாதாக்களும் சாப்பிட்டு கொள்ளலாம், பிரச்சனை இல்லை.
பூச்சிக்கு நல்ல மட்டும் சொல்லுவேன். நம்ம சின்ன இல்லை அம்மாக்கள் வந்து எங்களுக்கு பொழுதுவாக பூச்சிக்கு நல்ல மட்டும் சொல்லுவேன்.
பூச்சிக்கு நல்லா. சில பேர் சொல்கிறது நம்ம அம்மாக்கள் வந்து பாவக்காயை எப்படி முறிச்சு தானே எடுக்கணும் ஏன்னு சொல்கிறாங்க. அப்போ அது வந்து அந்த கசக்காதாமன்னு சொல்லி அது ஒரு நாணம்னு சொல்லுவினோம்.
ம்
அதில் உண்மை போய் தெரியாது எனக்கு. எப்படி முறிச்சு வைக்கணும்னு சொல்கிறேன் பாவக்காய் அளவளவாக
அப்போ முறிச்செடுங்க நீங்களும் பாப்பேன் கசக்குதோ இன்றைக்கு கசக்கிட்டோண்டா.
கசக்காது. ஏன் அண்டை கசந்ததா இல்லையே,
கசக்காது. ஆனால் சாதுவான ஒரு இது இருக்கும், ஆனால் அது தெரியாது.
அது பாவக்காண்ட தன்மை இருக்கும் தானே.
ம்
அப்படியே நல்ல அந்த கசப்பாக இருக்காது, ஓரளவுக்கு சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்குது.
வருத்தம் மாறணுமெண்டா முண்டி என்றாலும் முழுங்கலாம், பிரச்சனை இல்லை.
இந்த பாவக்காய் உள் விதை எல்லாத்தையும் எடுத்து போட்டு நாங்கள் வெட்டுவோம். பாருங்க எப்படி இருக்குன்னா நல்லா முத்திட்டு அந்த விதையை பாருங்க, நல்ல முத்தலாக இருக்குது.
ம்
பச்சை பாவக்காயும் இருக்குது. ஏன்னா இது இந்த வெள்ளை பாவக்காய்ன்னு சொல்கிறோம் நாங்கள்.
ஓ
அந்த நல்ல கடும் பச்சையாக இருக்கிறதும் இருக்குது.
ம் இது வந்து ஊரினம் இல்லை, அந்த பெருசாக பார்க்கவே விளங்குது. ஊரினம் வந்து இதே கலர்லாம் இருக்கும், கொஞ்சம் சின்னதாக இருக்கும் எங்களோட நாட்டினம்.
கொஞ்சம் சின்னனாக இருக்கும்.
இது வந்து கைவிரட்டினம்.
இப்போ கூடுதலாக எல்லாமே கத்தரிக்காய் பாவக்காய் இருந்தாலும் சரி பைத்தங்காய் எல்லாமே அந்த ஹைபிரிட் இனத்தில் வந்துட்டு அதுகெல்லாம் கூடுதலான விளைச்சலாகவும் இருக்குது.
ம்
ஆனால் அதனால் அதுகளையே இப்போ நல்ல விளைச்சல் சாரது தானே கூடுதலாக எல்லாருமே பயிரிடுவினமே.
அதுதான் பிரச்சனை.
என்ன
ம்
இந்த பாவக்காய் அதோட புடலங்காய்க்கெல்லாம் என்ன சொல்லுவேணும், குடலன்னு தான் சொல்லுவேணும் இந்த உள்பகுதியை.
ஓ
நாங்கள் வந்து பாவக்காயை துண்டு துண்டாக வெட்டி அதோட அந்த உள்பகுதியெல்லாம் எடுத்துட்டோம். இப்போ கழுவி எடுப்போம்.
பாவக்காயெல்லாம் நாங்கள் அளவளவான துண்டுகளாக வெட்டி எடுத்துட்டோம். பாவக்காய் கறிக்கு தேவையான நாங்கள் வெங்காயம் பச்சை மிளகா வெட்ட போகிறோம். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நாங்கள் தோல் எல்லாம் நீக்கி உடைச்சி வச்சுருக்கிறோம். கழுவி எடுத்து போட்டு வெட்டுவோம். சின்ன வெங்காயம் தான் போட வேணும் இதுக்கு.
வெயில் அடிக்குதானே?
ஓ, பாவக்காய் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வெட்டிட்டோம். நாங்கள் இந்த குட்டி சட்டிக்காக வைக்க போகிறோம். மேடம் இப்போ வந்து நாங்கள் இந்த பாவக்காய் வந்து பால் கறிக்கு வந்து என்னத்தில் அவிய விட போகிறோம்டா இளநியும் அதோட வந்து புளியிலையும் தான், பல புளியிலையும் தான் அவிய விட போகிறோம். இப்போ நாங்கள் இளநிக்கு தேங்காய் உடைச்செடுப்போம். இளநீ எடுக்க இப்போ தவறப்பட்டு ஊற்றுப்பட்டுதாண்டா சரி வரும்.
இந்த தேங்காய் எந்த மரத்து கொம்பனியோ தெரியலையா?
இளநீ எடுக்கிறக்காக நான் எடுத்து நான் உரிச்சதாக ஒரு சின்ன தேங்காயாக போயிட்டது. விலை கேட்ட மாதிரி இப்போ என்ன அளவு பிரமாணமாக இருக்குது தேங்காய் வந்து. இப்போ இந்த தேங்காயை அநியாயமாக்கக்கூடாது. ஏன்னு சொல்லி சொன்னால் தேங்காய் விலை
ம்.
நல்லா காஞ்சிட்டு தான் பார்த்தீங்களா. இளநீ கணக்கே இருந்திருக்குது.
ஓ,
இன்னும் ஒன்று இருக்குது. நீங்கள் பேருந்து சிரிப்பீங்க அந்த காரணம் எடுக்க இல்லை.
காட்டுங்க.
இங்கே பாருங்க, அது என்ன தெரியும், ஒரு மரத்திலும் இப்படித்தான் இருக்குது.
ஓ பர
சரி இளநீ எடுத்து விடுவோம். என்ன திருமலைக்குள்ளே போவாது இந்த தேங்காயம்.
இளநிக்காது பிரியோசனப்படும் என்ன
அதுதான் நாங்கள் எடுக்காமல் விட்டால் பெரிய யோசனம் இல்லாமல் போயிடும்.
போயிடுமோ. ஆனால் திஞ்ச பாருங்க, தேங்காய் நல்ல தேங்காய்,
அதுதானே உடைச்சி போட்டு மிக்சிலாம் போட்டு அடிச்சிருக்கோம்.
இங்கே நல்ல தேங்காய். அப்படி ஏதாவது பயன்படுத்தினா சரிங்க. இதெல்லாம் தேங்காய் நல்ல தேங்காய் உண்மையிலேயுமே.
ம்.
ரைட், இப்போ வந்து நாங்கள் இந்த தும்பெல்லாம் போயிடுமாண்டதுக்காக வடித்து விடுவோம். சின்ன பார்த்திங்கன்னா நாங்கள் இங்கே இளநி வந்து ஒரு காவாசியும் கூடவே இருக்குது ஏன்னா இப்போ பாவக்காய்க்கு அதை விட புளி, இந்த பாவக்காயில் மட்டத்தோட இளநியும் புளியும் சேர்த்து நாங்கள் விட வேணும்.
இந்த இளநீலாம் அவிய போதானே.
புளி பார்த்திங்கன்னா நல்லா திக்காக கரைச்சி வச்சிருக்கு. இந்த பாவக்காய் கசக்காததுக்கான காரணம் வந்து இந்த இளநியும் புளியும் தான். ஆனால் இப்போ நாங்கள் விடுற அந்த இளநீ பெரிய அளவில் இல்லை, தேங்காய் காசு தானே என்ன, அதே மாதிரி புளியும் காசு தான்.
ம்
இப்போ விலை கூடின பொருள் பாவக்காய் வாங்கலாம், அதுக்கு விடுற அந்த புளியும் இளநியும் கொஞ்சம் விலை கூடி போச்சு.
ம்.
பார்த்திங்கன்னா இங்கே புளியும் எங்களுக்கு இளநியும் வந்து அப்படி இந்த பாவக்காய் இந்த மட்டத்தோடு இருக்குது. இந்த மட்டத்தில் விட்டு கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு முக்கால் மணி நேரத்துக்கிட்ட அவிய விடணும். பாவக்காய் வந்து நல்லா எங்களுக்கு அவிஞ்சு அந்த கரைஞ்ச மாதிரி பருவத்துக்கு வர வேணும். இப்போ வந்து நாங்கள் தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் வெள்ளைக்கறி என்றபடியாக கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்க்கிறோம். மஞ்சள் போடாட்டிக்கும் பிரச்சனை இல்லை, சில பேர் வந்து மஞ்சள் சேர்த்துக்கொள்கிறே இல்லை. இப்படியே மூடி நாங்கள் அவிய விடுவோம். வேணாம்.
ஓ,
இப்போ நாங்கள் அடுப்பு மூட்டுவோம்.
பின்னுக்கு பார்த்தீங்களா அந்த வெத்தில கொடி எப்படி கமுக மரத்தில் படர்ந்துருக்குண்டு வடிவாக இருக்குது. அங்கால தென்னிலையும் வருதுண்ணே.
அப்படியே தென்னையில் அப்படியே நிலத்தில் ஃபுல்லாகவே கீழே படர்ந்து போயிருக்கு. அடுப்பு எங்களுக்கு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் இனி பாவக்காய் சட்டியை வைப்போம். பாவக்காய் எங்களுக்கு நல்லா அவியட்டுக்கும் இனி.
இனி அடுப்பு எரிச்சு விட்டா சரி ஏன்னா.
மற்றது பாவக்காய் வச்ச உடனே நாங்கள் வேறு கறியெல்லாம் அடிக்கடி திறந்து எல்லாம் பார்க்க வேணும். இதுக்கு வந்து அப்படி எல்லாம் இல்லை, நல்லா அவியட்டுக்கும், திறந்தெல்லாம் பார்க்க தேவையில்லை, பொங்கி ஊற்றாது, அப்படி எதுவுமே செய்யாது. அப்போ நல்ல வடிவாக அவியட்டுக்கும் என்ன.
ஓ.
இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு 40 நிமிஷம் வரும். ஏன்னா இப்படி இங்கே அவிஞ்சு அப்படியே வத்தி போச்சு.
ம்.
இது பார்த்தீங்களா?
இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும்தான் கருகி இருக்கும்.
ஓ, நல்லா அவிஞ்சிட்டு. இப்போ நாங்கள் வந்து தேங்காய் பால் சேர்ப்போம். தேங்காய் பால் இது வந்து கட்டியாக புளிஞ்ச முதல் பால் தான் சேர்க்கிறோம்.
அப்படியே நாங்கள் வந்து இப்படியே பிரட்டி விடுவோம். இது வந்து தேங்காய் பால் விட்டால் பிறகும் கன நேரமாக எங்களுக்கு இருக்கணும். ஏன்னா பால் வந்து நல்லா வற்றி கொண்டு வரணும் எங்களுக்கு. இப்படி இப்போ கொஞ்சம் தண்ணி தன்மையாக இருக்குது இல்லை, இந்த பால் வந்து நல்லா வற்றி கொண்டு வரணும். அப்படியே பிரண்டு திரண்டு கொண்டு வரணும் இந்த கறி. சில நேரங்களில் அப்படியே விட்டால் அப்படியே எண்ணெய் படரும் இந்த கறியில். அப்படி அந்த அளவுக்கு விட்டாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அப்படியே நாங்கள் மூடி விடுவோம். அதோட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்ப்போம். இப்போ நாங்கள் வடிவாக பிரட்டி போட்டு மூடி விடுவோம். இப்போவே சாப்பிட வேணும் போல தான் இருக்குது உண்மையிலேயுமே. ஏன்னா இப்போ நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போம் எப்படி கொதிச்சு கொண்டிருக்கிறது வேறு.
ம்.
இப்படி பால் வந்து பாவக்காயோடு சேர்ந்து இப்படி வற்றி கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குன்ட்டு.
கறி தான் உண்மையிலே.
ஆனால் இவ்வளோ நேரம் அடுப்பில் இருந்தும் பெரிய அளவில் அந்த கரைஞ்சி அப்படியே குழஞ்சி போயில பாருங்க பாவக்காய் அப்படி இருக்கு நெஞ்சு.
அதுதானே.
இனி நாங்கள் இறக்கி சாப்பிடுவோம் என்ன.
ஓ பாருங்க, இறக்கி வச்சுமா அப்படி கொதிச்சு கொண்டிருக்கோண்டேண்ணே.
அதோட பார்த்திங்கன்னா இன்றைக்கு நாங்கள் வெள்ளிக்கிழமைன்றபடியாக ஃபுல்லாகவே மிரக்கறி தான், பருப்பு பால் கறி வச்சுருக்கு. அதே மாதிரி பீட்ரூட் வர செய்திருக்கிறேன். இந்த அளவு உருளைக்கிழங்கும் லீக்ஸும் வந்து அப்படி ஒரு பிரட்டல் குழம்பு வச்சுருக்கு.
பச்சை அரிசி சோறு.
அதோட பார்த்திங்கன்னா எங்களோட பாவக்காய் பால் கறி எப்படி இருக்கண்டேண்ணே.
ம்.
இன்றைக்கி உண்மையிலுமே சாப்பிட்டு பார்ப்போமே எப்படி இருக்கண்டே.
ஓ அப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
கிட்ட ஓ
பாவக்காயை பார்த்து
அதுதான் அதுதான்
வச்சிருக்க மனம் பிடிக்குது.
உண்மையிலேயுமே அது ஊறுகாய் மாதிரி தான் இருக்குது பாவக்காய் பால் கறி.
நல்லா இருக்கு.
அப்படியே பாருங்க
உண்மையாக இந்த எனக்கு காய்ச்சல் வாய்க்கு இன்னும் எங்கேயோ போகுது.
நல்லா இருக்கு.
அதுதானே, உண்மையிலேயே நல்லா தான் இருக்கிறேன்.
தனியாக சாப்பிடலாம் பாவக்காய்.
ம். இங்கே
தப்பு கிப்பு இல்லை, ஒட்டு புளிப்பு அதை என்ன எல்லாம் சேர்ந்த எல்லாம்
உற்று கசப்பும் இல்லை நம்ம இந்த உப்பு புளி இருக்குது, அந்த கசப்பு இல்லாத மாதிரியே இருக்குது துண்டரவே என்ன.
புளி படுறாரு மாமா.
ம்
புளி விட்ட வழியா நான் புளிப்பும் இல்லை.
ஓ
ஆனால் இந்த பீட்ரூட் வரை இருக்கல்லோ, அது ஒரு நல்ல ஒரு சுவையாக தான்.
ம்
அதுவும் வெள்ளிக்கிழமைனா உண்மையிலேயே பீட்ரூட் வரையும் பாவக்காய் கறியும் செய்தாலே சாப்பிடலாம்.
ம் சாப்பிடலாம். இந்த பாவக்காய் வந்து புளியும் இளநீலையும் வந்து நிறைய நேரம் அவியறதுல தான் இருக்குது. அந்த ஃபுல்லாகவே அந்த பாவக்காயில் சேர்ந்துரும். அந்த
நான் நினைக்கிறேன் அந்த இளநீண்ட இனிப்பு அப்படியே பாவக்காயில் சுவாரிடுமே.
பாவக்காயில் சேரும். மற்ற அந்த புளியும் சேர்ந்த உடனே கசக்காது.
அதெல்லாம் அந்த கைப்பு இல்லாமல் போகிறது. ம்.
புள்ள சொன்ன மாதிரி முக்கால் மணித்தியாலம் நல்ல வத்த விட விடும்.
அவ்வளோ நேரம் அவிய விடணும்.
அவ்வளவு நேரம் அவிஞ்சும் அந்த பாவக்காய் கறியே இல்லை பாருங்க.
சரி. மற்றது நாங்கள் பார்க்கவே இல்லை, ஃபுல்லாகவே தண்ணி மாற்றிட்டோம்.
ம். மூடி வச்சுட்டு அப்படியே எங்கட வேலையை பார்த்தது தானே முக்கால் மணித்தியாலம்.
ஓ உண்மையும் அதுக்குள்ள முக்கால் மணி அதுக்குள்ள நான் நிறைய வேலை செய்துட்டேன்.
ம்.
இந்த மாதிரி வேலும் செய்து சாப்பிடலாமே.
உண்மையிலேயே வேறு உண்மையிலேயே
உண்மையிலுமே
பிள்ளைகள இது பிள்ளைகளெல்லாம் சாப்பிடும்.
பார்த்தீங்கன்னா
எல்லாம் சாப்பிடலாம். சின்னாக்களுக்கெல்லாம் கொடுக்கும்.
எல்லோரும் சின்னாக்கள் தான் சாப்பிடுவோம். இது உண்மையிலேயே தான் நல்ல ஒரு சாப்பாடு இன்றைக்கு வெள்ளிக்கிழமை.
ம்
ஏன்னா உண்மையிலேயே தான் அருமையாக இருக்குது.
ம்
அருமையாக இருக்கு.
அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோ முடிப்போம். என்ன உண்மையிலேயே நீங்களும் இதை மாதிரி பாவக்காயை சமைச்சு பாருங்க.
ம்
என்ன சொல்கிறது, திருப்பி திருப்பி சமைச்சு சாப்பிடுங்க, அந்தளவுக்கு ஒரு சுவையாக தான் இருக்கும்.
சுவையாக தான் இருக்கும்.
பிள்ளைகளே கேட்குங்க.
அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.